அன்புக்குரியவர்களை, இன்றைய நாள் திருப்பலி நமக்காக ஜெபித்து அர்ப்பணித்து தந்தையர்கள் மற்றும் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம். எனவே தந்தையர்களை கௌரவிக்க வழிபாட்டின் திருவழிபாட்டின் சிறப்பு நிகழ்வுகளை வழிநடத்துகின்ற திருவாளர் விசுவாசபாணி ஐயா இங்கு நன்றி எழுதல் சொல்லுகின்றார். அன்புக்கினியவர்களை, இன்று நாம் திருக்கொடி பவனியோடு நம்முடைய பங்கின் ஆசீர்வாத பெருவிழாவை சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடி இருக்கின்றோம். எனவே இந்த திருநிகழ்வில் இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்த ஒவ்வொருவரையும் அலங்கரித்த ஒவ்வொருவரையும் நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்கின்றோம். சிறப்பாக இன்றைய நாளில் நம்முடைய இந்த வழிபாட்டை சிறப்பு செய்த ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களும். தூய லூக்கா அன்பிய குடும்பங்கள், தூய பேதுரு அன்பிய குடும்பங்கள் இன்றைய நாள் வழிபாட்டில் மையமாக இருந்து ஜோனல் இரண்டு என்ற நிலையில் வழிநடத்தியிருக்கின்றார்கள். எனவே ஜோரா கைத்தட்டி அவர்களை பாராட்டுவோம். அடுத்தபடியாக நம்முடைய பங்கில் உள்ள பீடச்சீடர்கள், எப்பொழுதும் பீடத்தை சுற்றி அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பீட சீடர்கள், இந்த பிள்ளைகள் தங்களுடைய இந்த ஆர்வத்தை அவங்களுடைய பெற்றோர்கள் அவர்களை இந்த பீடத்தில் பணியாற்றுவதற்கு அனுப்புகின்றார்கள். எனவே அவர்களை அவருடைய பெற்றோர்களும் ஜோரா கைத்தட்டி பாராட்டுவோம். மேலும் நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்கள் எப்பொழுதும் துடிதுடிப்போடு செயல்படுகின்ற செயல் வீரர்களாக இருக்கின்றார்கள். நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்களையும் ஜோரா கைத்தட்டி பாராட்டுவோம். இந்த அழகான தேரை அலங்கரித்து நம்முடைய பங்கின் முன்னாள் இளைஞர்கள் சிறப்பாக இளைஞர் முன்னாள் இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் ஜோரா கைத்தட்டி நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். இன்றைய நாள் இந்த திருவிழாவின் மைய நிகழ்வில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்து மேலும் சிறப்பு செய்த ஆடியோ குழுவினரையும் ஜோரா கைத்தட்டி நம்முடைய நன்றி எழுதுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளில் வழிபாட்டை இன்னும் சிறப்பு செய்ய அழகாய் பாடல்கள் மூலமாக நம்மை இறை அருளில் ஒன்றிணைய உதவியாக இருந்த பாடகர் குழுவினரை ஜோரா கைத்தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் நம்முடைய பங்கின் குடும்ப ஆசீர்வாத பெருவிழாவினுடைய துவக்க துவக்க நிகழ்வில் ஆலய சுற்றுப்புறங்களில் சுத்தம் செய்த அனைத்து நல் உள்ளங்களையும் அதே வேளையிலே துப்புரவு பணியாளர்களையும் நன்றியுணர்வோடு நாம் நினைக்கின்றோம். மேலும் நமக்கு காவல்துறையிலிருந்து வந்திருக்கின்ற ஒவ்வொரு நல் உள்ளங்களையும் நாம் நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்கின்றோம். ஜோரா கைத்தட்டி நம்முடைய நன்றி எழுதல்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே தருணத்தில் இறைவன் நம்ம ஒருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
அன்புக்குரிய இறை மக்களே, இதோ நம்முடைய இந்த நாள் கொடியேற்ற நாளாக இருந்தாலும் நம்முடைய திருப்பலியை நிறைவேற்றிய தந்தை கூறியதைப் போல நற்செய்தியை அறிவிக்கும் இந்த நாளாகவே கொடியேற்றப்பட்டிருக்கின்றது. அதை நாம் கொடியேற்றிவிட்டோம் என்று நினைக்காமல் நற்செய்தி என்பது என்னவென்று மிக தெளிவாக நம்முடைய பாசமிகு அருட்பணி தந்தை அவர்கள் மிக எளி எளிமையாகவும் மிக கடுமையாகவும் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். அதன் வழியாக இந்த கொடியேற்ற விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடக்கூடிய இந்த நேரத்திலே நம்முடைய பங்கிற்கு வந்து ஒவ்வொரு குருவானவர்களும் கூட்டு திருப்பலியை போல் இருந்து நமக்கு திருப்பலியை நிறைவேற்றிய ஒவ்வொரு பங்கு பங்கு தந்தைகளுக்கும் ஒவ்வொரு குருவானவர்களுக்கும் நாம் நன்றியை செலுத்துகின்றோம். இந்த நம்முடைய பங்கின் வழியாகவும் பங்கு இறைமக்கள் வழியாகவும் குறிப்பாக இன்று சிறப்பு செய்த லூக்கா அன்பிய மக்களுக்காகவும் மற்றும் பேதுரு அன்பிய மக்களும் இவர்கள் இணைந்தும் நம்முடைய கிறிஸ்தவ பள்ளியில் இணைந்திருக்கக்கூடிய அன்னை வேளாங்கண்ணி பள்ளி ஆசிரியர்களும் பிள்ளைகளும் நம்மோடு இணைந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இவர்கள் எல்லோரும் சார்பாக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர் வழியாக நாங்கள் கேட்டு முதலில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது எல்லோருக்கும் நன்றியோடு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நன்றி.
ஜோரா கைத்தட்டி நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது திருப்பலி நிறைவேற்றி நம்மளுக்காக ஜெபித்து அருட்பணியாளர் அருள்மொழி அவர்களுக்கு நன்றி செலுத்த பங்கிலிருந்து சிறப்பு செய்ய திருவாளர் தாஸ் அவர்கள் முன் வருகின்றார்கள். ஜோரா கைத்தட்டி நம்முடைய நன்றி எழுதலை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் திருவாளர் ராஜன் அவர்கள் அருட்பணியாளர் திருப்பாச்சூரில் வந்திருக்கின்ற அருட்பணியாளர் ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த நன்றியின் பரிசை வழங்குகின்றார்.
அடுத்தபடியாக அருட்பணியாளர் ஆல்பர்ட் பெனடிக்நாதன் டிஜி அண்ணாநகரிலிருந்து வந்திருக்கின்ற தந்தை அவர்களுக்கு திருமதி மெர்லின் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். வந்திருக்கின்ற தந்தையர்களுக்கு நாம் கரவொலி மூலம் நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்தபடியாக திருவாளர் அலெக்ஸ் அவர்கள் அருட்பணியாளர் சீலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். திருமதி சோஃபியா அவர்கள் அருட்பணியாளர் லூயிஸ் மத்தியாஸ் அவர்களுக்கு லட்சுமிபுரம் பங்கின் பங்கு தந்தையாக இருக்கின்ற ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் பங்கு தந்தையாக இருக்கின்ற தந்தை லூயிஸ் மத்தியாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். So now I thank Reverend Father David. So from our parish we just give a memento to you. திருமதி வர்கீஸ் அம்மாள் அவர்கள் அருட்பணியாளர் டேவிட் அவர்களுக்கு இந்த வாழ்த்தை நன்றியறிதலை கொடுக்கின்றார்கள். அடுத்தபடியாக இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் சிறப்பாக வேளாங்கண்ணி பள்ளி நிர்வாகத்தின் உள்ள ஒவ்வொருவருக்கும் நன்றி எழுதி தெரிவித்துக் கொள்கின்றோம். கரஸ்பாண்டன்ட் மற்றும் சீனியர் பிரின்சிபல் திருவாளர் அந்தோணிராஜ் அவர்களுக்கு திருவாளர் ஜார்ஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நன்றி எழுதுகளை சொல்லுகின்றார்கள். மேலும் திருமதி ராணி அந்தோணிராஜ் அவர்களுக்கு நினைவு பரிசை கொடுக்கிறார்கள். திருமதி லவ்லி அவர்கள் நினைவு பரிசை கொடுக்கிறார்கள். அடுத்தபடியாக பிரின்சிபால் மேடம் திருமதி ஹெலன் அனில் அவர்களுக்கு திருமதி மெட்டில்டா அவர்கள் நினைவு பரிசை கொடுக்கிறார்கள். மேலும் பெசன்ட் நகரிலிருந்து வந்திருக்கின்ற ஒளி உதயம் அருட்சகோதரி ஜூலி அவர்களுக்கு நம்முடைய பங்கின் சார்பாக அவர்களுக்கு நினைவு பரிசு கொடுக்கப்படுகிறது. மேலும் இன்றைய நாள் திருவிழாவுக்காக சாந்தோம், பெசன்ட் நகர் மற்றும் கொருக்குப்பேட்டை பங்குகளிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களும், மற்ற பங்கிலிருந்து வந்திருக்கிறவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களையும் இந்த மாலை வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாளைய நாள் நம்முடைய பங்கின் ஆசீர்வாத நாளாக அமைகின்றது, நற்கருணை பெருவிழாவாக அமைகின்றது. நாளைய நாள் அருட்பணியாளர் பவுல் ஜெயக்குமார் அவர்கள் நம்ம மத்தியிலே வந்து சிறப்பு திருப்பலியும் நற்கருணை ஆராதனை திருபவனியும் நடத்த இருக்கின்றார்கள். மாதா தொலைக்காட்சியின் பொது மேலாளராக இருக்கின்ற தந்தை அவர்கள் கும்பகோணம் மறை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். நாளைய நாள் சிறப்பு நிகழ்வில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். சிறப்பாக நாளை ஜோனல் மூன்று தூய அந்தோணியார் தூய லூர்து மாதா அன்பிய குடும்பங்கள் சிறப்பு செய்கின்றார்கள். மறைக்கல்வி மாணவ செல்வங்கள், திருவழிபாட்டு குழுவினர் மற்றும் நம்முடைய பங்கில் உள்ள தூய யோசிப்பு அனசி மெட்ரிகுலேஷன் பள்ளி நிர்வாகம் சிறப்பு செய்கிறது. அன்புக்குரியவர்களே, நாளைய நாள் வருகின்ற பொழுது அனைவரும் நீங்கள் கரங்களில் மெழுகுவர்த்தியும் மற்றும் அதற்கான கப்போடு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நாம் திருப்பலி திருப்பலி முடிந்த பிறகு நற்கருணை ஆராதனை தொடர்ந்து பவனியாக ஆலயத்திற்கு உள்நோக்கி செல்லுகின்றோம். எனவே கரங்களில் மெழுகுவர்த்தியோடும் மற்றும் அதை தாங்குகிற களத்தோடும் கப்போடு வரும்போது அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய நாள் திருப்பலியுடைய நிறைவிலே செம்மன் தூய அருளானந்தருடைய அருளிக்கத்தை முத்தி செய்து அவருடைய திருவனை நாம் நெற்றியில் பூசிக்கொண்டு நம்முடைய இல்லங்களுக்கு செல்லுவோம். பாடகர் குழுவினர் இந்த திருநிகழ்வில் நம்மை வழிநடத்துவார்கள். அனைவரும் எழுந்து நிற்போம். பவனியாக நாம் வரிசையாக வருவோம்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
பரலோகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா,
எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா,
எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி.
தூய ஆவியாகிய சர்வேசுரா,
எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி.
தமத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா,
எங்களை தய பண்ணி ரட்சியும் சுவாமி.
மறை சாட்சிகளின் மாண்புமிகு அரசியாகிய மரியாளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறை சாட்சியான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போர்ச்சுக்கல் நாட்டில் லிஸ்பன் நகரில் உயர்குலத்தில் உதித்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இளமையில் தானே கொடிய நோயுற்ற போது தூய சவரியாருக்கு வேண்டுதல் செய்து குணமடைந்ததால் துறவிகளின் ஆடை அணிந்து வாழ்ந்த செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பதினைந்து வயதிலே உலகத்தை துறந்து அன்னையையும் கற்சுற்றத்தார் நண்பர்களையும் விட்டு இயேசு சபையில் நுழைந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உள்ளத்தின் தா தாழ்மையிலும் உடலில் ஒற்று ஒருத்தலிலும் பெரியோருக்கு காட்டிய கீழ்ப்படிதலாலும் ஞான வாழ்விலே உயர்ந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாரத நாட்டிலே மறைபரப்ப இறைவன் அழைப்பதை உணர்ந்ததும் அன்னையின் கண்ணீரையோ அரசின் வற்புறுத்தலையோ பொருட்படுத்தாமல் வைராக்கியம் காட்டியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாய்மர கப்பலில் பயணமாகி பாரத நாட்டிற்கு வரும் வழியில் புயலிலும் வியாதியிலும் பயணிகள் அவதி உற்றபோது சபத்திலும் புன்னூர்வல் மாறாத சேவையிலும் அனைவரையும் கவர்ந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கோவா நகரிலே பல்வேறு பணிகளை பாங்குடன் செய்ததால் இரண்டாம் சவேரியார் என்ற சிறப்பு பெயர் பெற்றவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மதுரை, தந்தை, செஞ்சிவேலூர், கோல்கொண்டாபுரம் ஆகிய ஐந்து ராட்சியங்களிலும் ஆர்வமுடன் திருமறை போதித்த தூதுவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தமிழ்நாட்டின் மாண்புமிகு திருத்தூதரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்குவமான வேதியர்களை தயாரித்து ஊக்குவித்தும் அவர்கள் வழியாக திருமறையை நிலைநாட்டியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அநேக அற்புதங்களால் இயேசுவின் திவ்ய விசுவாசத்தை துலங்க செய்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கிறிஸ்தவர்களை திடப்படுத்தவும் ஏனையோரை மனம் திருந்தவும் சொல்லிடங்காத துணிவோடும் துயர்வோடும் நாடெங்கும் விசாரணைக்குருவியால் அலைந்து திரிந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குறையாத பக்தியும் குன்றாத விசுவாசமும் சலியாத தசையும் மெலியாத தவமும் கொண்டு புண்ணிய மேதையாகி விளங்கியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
துன்பங்களை துணிவோடு எதிர்கொண்டு துயருறும் போது எல்லையற்ற பொறுமை காட்டியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பகைவர் உம்மை கொல்ல பலமுறை முயற்சித்தாலும் இறைவன் அருளால் பலமுறை தப்பியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறைசாட்சி முடியடைய வேண்டுமென்ற ஆசையால் பற்றி தீர்ந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சண்டாளர் கையில் விடுவிட்டு மங்களம், காளையார் கோவில், சருகணி முதலிய இடங்களில் சிந் சிந்தை வார்த்தையையும் அடிமிதிகளையும் அனுபவித்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்முடன் வாதிக்கப்பட்ட சிலுவை நாயக்கர் உபதேசியரின் தெரித்து விழுந்த கண்ணை அற்புதமாய் குணப்படுத்தியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அரச சபையிலும் திருமறையின் பொறுமையையும் கோட்பாடுகளையும் திடமுடன் அறிக்கையிட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உமது அருள் வாக்கில் வியப்பு கொண்ட சேதுபதி அரசால் அற்புதமாய் விடுதலையாக்கப்பட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உயர் பொறுப்பிற்காக ஐரோப்பியாவிற்கு திருந்தபோது அரசனாலும் பேரீர்களாலும் மிகுந்த ஆர்வத்தோடு வரவேற்கப்பட்டவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எத்தனையோ தடைகளெல்லாம் பொறுமையுடன் அகற்றி மகிழ்வுடன் பயணமாகி மீண்டும் எங்கள் நாட்டுக்கு வந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சில மாதங்களுக்குள்ளாகவே மறவ நாட்டில் திரளான மக்களுக்கு மெய்ஞானத்தை ஊட்டியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புகழ்பெற்ற படிய தேவரையும் இன்னும் பல உயர் குலத்தினரையும் திருச்சபையில் சேர்த்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மறவ நாட்டின் மங்காத மாணிக்கமான புனித அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவை பின்பற்றி உம்மை பிடிக்க வந்தவர்களிடம் உம்மை கையளித்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கொடுமையாய் கட்டுண்டு நெடும்பயணத்தில் மானபங்கம் பயில்க்கப்பட்டு இருண்ட இறையில் அடைக்கப்பட்டு துயருற்றவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் மறையை வளர்க்க உமது இரக்கத்தையே சிந்திய இரத்தத்தையே சிந்தியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மகிழ்வோடும் ஆவலோடும் இயேசுவுக்காய் உயிரை தந்தவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அஞ்சா நெஞ்சத்தினராய் கொலைஞன் கொலையாளன் முன் தா முழந்தாளிட்டு தலை நீட்டியவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணரசின் ஒளிமிக்க மரசாட்சியின் மத்தியில் முடிசூடி நிற்பவரான செம்மன் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே,
எங்களை தயவு பண்ணி ரட்சியும் சுவாமி.
இயேசு கிறிஸ்துவின் திருவாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெற்றவர்களாகும்படியாக செம்மன் தூய அருளானந்தரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்திய மக்களிடையே கத்தோலிக்க விசுவாசத்தை பரப்ப உமது வேத சாட்சியான செம்மன் தூய அருளானந்தருக்கு தளராத உறுதியை அளித்து அவரை திடப்படுத்தினீரே. அவரே வெற்றியை கொண்டாடுகிற நாங்கள் அவருடைய பேறு பலன்களினாலும் மன்றாட்டினாலும் அவர் விசுவாசத்தின் முன்மாதிரிகளாய் பின்பற்ற செய்தருள எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
உன் மீது நம்பிக்கை வைக்கிறோம்.
மரியாவின் மாசற்ற இருதயமே,
எங்களுக்கு மீட்பை பெற்று தாரும்.
திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே,
எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதியும்.
எங்கள் உயர்மறை மாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே, எங்கள் பங்கின் பாதுகாவலரான செம்மன் புனித அருளானந்தரே, இறைவனின் எல்லா புனிதர்களே, புனிதைகளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.